திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கனிம வளம் வருவாய்த்துறையில் மனுக்கள் அளித்து முறைகேடுகளை வெளிக்கொண்டு வந்ததாக சமூக ஆர்வலர் மீது லாரி ஏற்றி கொல்ல முயன்ற சம்பவத்தில் லாரி உரிமையாளர், ஓட்டுநர் மீது 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர்.
சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே மணல் கடத்தலை தடுத்த விஏஓவை மணல் கடத்தல் கும்பல் கொலை செய்ய முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
காவல் நிலையத்தில் எப்படி புகார் கொடுக்கலாம் என கேட்டு லூர்து பிரான்சிஸ் என்ற கிராம நிர்வாக அலுவலரை சரமாரியாக வெட்டினர். சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார்.
பழனி அருகே விஏஓ மற்றும் காவலர்களை மணல் கடத்தல்காரர்கள் லாரி ஏற்றி கொலை செய்ய முயற்சி என புகார் அளிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பு.
இவர் சமூக செயல்பாட்டாளரும் கூட. தொடர்ந்து கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடி வந்தவர்.
இல்லீகல் குவாரி, சட்டவிரோத குவாரிகள் நடந்துகிட்டு இருக்கு. 70,000 டாரஸ் லாரிகள் சக்கையை திருடி கொண்டே ஒரு இடத்துல பதுக்கி வச்சிருக்காங்க. அது வந்து சட்டப்படி தவறு அப்படிங்கறத உணர்ந்து நான் வந்து கலெக்டருக்கு மனு கொடுத்திருக்கேன், மைன்ஸுக்கு மனு கொடுத்திருக்கேன், ஆர்டிஓ பார்த்திருக்கேன், டிஆர்ஓ பார்த்திருக்கேன், எல்லாரையும் பார்க்கிறேன். நான் வந்து 26ஆம் தேதி தாசில்தாருக்கு மனு கொடுத்தேன். நான் மனு கொடுத்த செய்தி தாசில்தார் வந்து எப்படியோ கசிய விட்டதுனால கிட்டத்தட்ட 40 லாரிகளை வச்சு இரவும் பகலுமா மறைச்சு வச்சிருக்க சக்கையை, திருடி வச்சிருக்க சக்கையை அள்ளி கொண்டு மீண்டும் குவாரிக்குள்ளேயே கொட்டிக்கிட்டு இருக்காங்க. நான் மீண்டும் மீண்டும் வந்து தவறு நடக்குது, அந்த தவறை பிடிங்க, திருடப்பட்டிருக்க பொருட்களை வந்து அரசுடைமை ஆக்குங்க, திருடுகள் மீது நடவடிக்கை எடுங்கன்னு மீண்டும் மீண்டும் கேட்கிறேன். அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் ஒரு வாரம் பொறுத்துங்க, 10 நாள் பொறுத்துங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இன்னும் 10 நாளைக்குள்ள பாக்கி இருக்க 30,000 லோடையும் கொண்டு அவங்க மலையடிக்குள்ள கொட்டிடுவாங்க. இருந்த எந்த தடயமும் தெரியாம ஆக்கிடுவாங்க. நாங்க மக்களை திரட்டி போராடுறத தவிர வேற வழி இல்லை. மிக விரைவில் அநேகமா வெள்ளிக்கிழமை மக்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோங்கிறத தெரிவிச்சுக்கிறேன்.
இந்நிலையில்தான் வெள்ளிக்கிழமை மாலை போராட்டம் செய்ய இருந்த நிலையில் அவர் திடீரென விபத்தில் உயிரிழந்தார்.